ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் பரிகார ஸ்தலங்களை தெரிந்து கொள்வதும் அவற்றை வழிபடுவதும் மிக மிக அவசியம். நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவில் என்ற ஊரில் உள்ள சங்கர நாராயணர் திருக்கோவில் அனைவரும் வணங்க வேண்டிய அற்புத கோவில். இங்கு சங்கரலிங்க சுவாமி, கோமதி அம்மன் சன்னதிகள் உள்ளன. இந்தியாவில் எங்கும் இல்லாத சங்கரனும் நாராயணனும் இணைந்து அருள் பாலிக்கும் கோவில் இங்குதான் உள்ளது. புத்திர தோஷம் விலக இங்கு குழந்தையின் எடைக்கு எடை பொருள் வழங்கினால் புத்திர தோஷம் விலகும். ராகு கேது தோஷம் விலகும். இங்குள்ள புற்று மண் மிக சக்தி வாய்ந்தது. உடலில் உள்ள மருக்களை போக்கும், பகையை போக்கும். கோமதி அம்மன் சன்னதியில் உள்ள ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்து வேண்டினால் புகழ், செல்வாக்கு, பதவி மேன்மை உண்டாகும். பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த இடம். ஆடித்த பசு திருவிழா மிக முக்கியமானது. சிவனும் விஷ்ணுவும் ஒன்றுதான் என்று உணர்த்தும் புண்ணிய தலமாகும். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.